Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC Group 2 and Group 2 ஏக்கான exam date September 14 அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இன்னும் 1 மந்த் தான் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ எல்லாமே நல்லா ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஆனால் இந்த லாஸ்ட் 1 மந்த்து என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணணும், என்னென்னத்தை ரிவைஸ் பண்ணணும், எது எந்த டாப்பிக்கில் ரொம்ப முக்கியம், இதெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கரெக்டாக ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஏன்னா தெரியாது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து மிஸ்மேட்ச் பண்ணி லாஸ்ட் நேரத்தில் வந்து ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணாமல் படித்த டாப்பிக்கை அவங்க போய் மறக்கிறது, இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து ஃபாலோ பண்ணாமல் மிஸ் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃப்ரீ மார்க் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த ஃப்ரீ மார்க் டெஸ்ட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு எந்த டாப்பிக்கில் நீங்கள் லோவாக இருக்கீங்கன்னு தெரியும். அந்த டாப்பிக்கெல்லாம் ஒன் டைம் ரிவைஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இன்னொன்று எந்த டாப்பிக்கில் நல்லா ஹெவியாக கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் அப்படின்றத வந்து ஒன் டைம் கிளான்ஸ் பார்த்துட்டு கொஞ்சம் வீக்காக இருக்க போர்ஷனை திருப்பி பார்க்கறதுக்கு ரொம்பவே இந்த ஃப்ரீ மார்க் டெஸ்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த ஃப்ரீ மார்க் டெஸ்ட் எப்படி அட்டன் பண்ணணும், என்ன பண்ணணும், இதுக்கான ப்ரொசீஜர்ஸ் என்ன, இது எல்லாமே இதில் பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கானது என்ன அப்படின்னா இந்த முதல் இடம் அப்படின்றது யார் வாங்க போகிறா, அந்த மகுடம் அப்படின்றது யார் வந்து சூட போகிறா அப்படின்றது தான் வந்து இதில் இருக்கக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமே. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் பிளேஸ் மட்டும் இல்லாமல் டாப் 10 வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ அது எப்போ அனௌன்ஸ் பண்ணுவோம், எப்போ டெஸ்ட்டு, எப்படி அட்டன் பண்ணணும், எல்லாமே நம்ம வந்து இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து எக்ஸாம் இன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்கலாம். ஸோ இதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் டைமிங் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் 15 நைட்டு 8 மணிக்குள்ளே இதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடணும். ஓகேங்களா? ஸோ எத்தனை மணிக்குள்ளே? 8 மணிக்குள்ளே. எதனால் அப்படின்னா 9 மணிக்கு உங்களுக்கான தேர்வு வந்து ஸ்டார்ட் ஆகிடும். எதுக்காக 8 மணிக்குள்ளே சொல்கிறோம் அப்படின்னா எத்தனை பேர் இந்த மார்க் டெஸ்ட்டில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கா அப்படின்றது எங்களுக்கு தெரியும், கவுண்ட்டுக்காக தான் இது. ஓகேங்களா? ஸோ அப்புறம் டெஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தோன்னா ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினத்தன்னைக்கு தான் வந்து தேர்வானது நடக்க இருக்குது. ஓகேங்களா? ஸோ வந்து டெஸ்ட் டைமிங் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 9 to 10. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான டெஸ்ட்டு டைமிங். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரேங்க் லிஸ்ட் எப்போ வந்து பப்ளிஷ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் 16ஆம் தேதி காலையில் 7 மணிக்கு உங்களுக்கான ரேங்க் லிஸ்ட் வந்து வந்துடும். ஓகேங்களா? நைட் 10 மணிக்கு எழுதுறீங்க, அதுக்கு அடுத்த நாள் காலையில் 7 மணிக்கு உங்களுக்கான ரேங்க் லிஸ்ட் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா டெஸ்ட் போர்ஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா TNPSC Group 2 Group 2 ஏக்கான GS topics only. ஓகேங்களா? ஸோ அதாவது தமிழ் அண்டு மேக்ஸ் இதில் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த ஃப்ரீ மார்க் டெஸ்ட் அப்படின்றது ஜிஎஸ்க்காக நடக்க போகிறது. காரணம் ஆல்ரெடி நம்ம தமிழுக்கு வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டோம். அது இல்லாமல் மேக்ஸுக்கும் உங்களுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து அனௌன்ஸ் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக ஜிஎஸ். ஏன்னா நிறைய பேர் வந்து ஜிஎஸ் வந்து ரிவைஸ் பண்ணுறது கரெக்டாக ப்ராப்பராக பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ வந்து எந்த டாபிக் ரிவைஸ் பண்ணணும் அப்படின்றத ஒரு ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி தான் இந்த பேட்சானது இருக்க போகுது. ஓகேங்களா? ஸோ பார்க்கலாமா?
ஸோ இதுதான். ஸோ எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும் எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து இந்த வீடியோவில் இப்போ கிளியராக சொல்லிடுறேன். ஓகே, இப்போ வந்து நம்ம எப்படி ரெஜிஸ்டர் பண்ணலாம், ப்ளஸ் இதுக்கானது என்னென்ன என்னென்ன டாபிக்ஸ் இருக்கும். ஸோ இதை ஃபுல்லாக என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இந்த இதில் வந்து கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போது இந்த டெஸ்ட்டு வந்து நான் அட்டன் பண்ணுறதுனால என்ன யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேட்கலாம். இல்லை நான் டாப் 10க்குள்ளே வரேன், டாப் ஃபஸ்ட்டில் வரேன் அப்படின்னா எனக்கு என்ன யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம் இல்லையா? ஸோ வந்து இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம வந்து மொத்தம் 10 ஃபுல் மார்க் டெஸ்ட்டு சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஷெட்யூல் ஆல்ரெடி உங்களுக்கு கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ அது பெய்டு பேட்ச் அப்படின்றதும் நம்ம சொல்லியிருப்போம். ஓகேங்களா? ஸோ அந்த பெய்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டிஸ்கவுண்ட் மாதிரி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ வந்து அந்த டிஸ்கவுண்ட் கொடுக்கறது அப்படின்றது நம்ம வந்து வேல்யூபிள் பர்சனுக்கு கொடுக்கணும் இல்லையா? ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க, ஆனால் வந்து அவங்களால பே பண்ண முடியல அப்படின்னா தாராளமாக அவங்கள ஃப்ரீயாக அட்டன் பண்ண வைக்கிறதுக்கு எங்களுக்கு ஓகே தான் கண்டிப்பாக. ஓகேங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்க படிச்சிருக்காங்க, அவங்களோட அந்த படிப்புக்கான எஃபர்ட் வந்து அவங்கள்கிட்ட இருக்குது. ஓகேங்களா? படிக்கணும், இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்காக ஒரு ஆஃபர் தாராளமாக கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் மெயினாக இதை வந்து நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலாக இதோட ப்ரைஸ் வந்து டோட்டலாக எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 399 ரூபா நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ இதோட ஷெட்யூல் அப்படின்னு சொல்லி பாருங்கள், ஒரு நிமிஷம் இருங்க. ஷெட்யூல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு 21ஆம் தேதி தேர்வு ஸ்டார்ட் ஆகும். 6 to 12 இருக்கக்கூடிய தமிழ் நியூ புக் மொத்தம் 100 கொஷின்ஸ் இருக்கும். அடுத்து 22ஆம் தேதி 6 to 10 இருக்கக்கூடிய தமிழ் ஓல்டு புக்கு ப்ளஸ் தமிழில் சிலபஸ் டாபிக்ஸ்லேருந்து கொஷின்ஸ் இருக்கும். அதுலேயும் மொத்தம் 100 கேள்விகள் இருக்கும். அடுத்து 23ஆம் தேதி கணிதம் மட்டுமே இருக்கும், அதில் ஒரு 100 கேள்விகள். 24ஆம் தேதி general science plus current affairs இதில் சேர்த்து மொத்தம் 100 கேள்விகள் இருக்கும். 25ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா ஜிஎஸ். ஓகேங்களா? ஸோ யூனிட் 3லேருந்து யூனிட் 9 வரைக்கும் டோட்டல் ஜிஎஸ்ஸும் சேர்த்து 100 கேள்விகள் இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் மாடல் டெஸ்ட்டு 5 மாடல் டெஸ்ட்டு நடக்கும். ஓகேங்களா? எப்படி TNPSC question எழுதுவீங்களோ அது மாதிரி 5 கொஷின் இருக்கும். 5 கொஷினில் 200 200 200 கொஷினும் எழுதுவோம். கிட்டத்தட்ட இதுலேயே உங்களுக்கு 1500 கேள்விகள் வந்துடும். ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த 1500 கேள்விகளுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது நிறைய பாயிண்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுவீங்க, அப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்த கரெக்டான மார்க் டெஸ்ட்டோட பிளான். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த இது எல்லாமே உங்களுக்கு 200 200 கொஷின் அட்டன் பண்ணும்போதே உங்களுக்கு இதில் நம்ம வீக்காக இருக்கும், இந்த போர்ஷன் நம்மளுக்கு நல்லா தெரியுது. ஸோ இந்த போர்ஷன் நம்ம ரிவைஸ் பண்ணணும், எல்லாமே தெரிஞ்சிடும். ஃபஸ்ட்டில் பண்ண தப்ப செகண்டில் பண்ண மாட்டீங்க, செகண்ட் பண்ணுற தப்ப தேர்ட் டெஸ்ட்டில் திருத்திடுவீங்க. இதே மாதிரி 5 டெஸ்ட்டு நீங்கள் கண்டினியூவாக எழுதும்போது கண்டிப்பாக அதை வந்து என்ன பண்ணிடுவீங்க, கரெக்ஷன் பண்ணிடுவீங்க. அப்போ 29 வரை நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக முடிச்சிருவோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்ம போட்டிருந்த ஷெட்யூல். அதுக்கான ஃபீஸ் தான் வந்து 399 ருபீஸ். ஓகேங்களா? இதில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து டிஸ்கவுண்ட் கேட்டிருந்தீங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கானது இது. குறைந்த நேரத்தில் தேர்வை முடிப்பவர்களுக்கு முன்னுரிமை, அதாவது வந்து டாப் 10 மெம்பர்ஸ் நம்ம ரிலீஸ் பண்ணிடுவோம்னு சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டாப் 10 மெம்பர்ஸ் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அப்போ அந்த டாப் 10 மெம்பர்ஸ்க்குள்ள ஃபஸ்ட்டு 5 பிளேஸ் இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த 5 பிளேஸ் யார் யார் வர்றாங்களோ அவங்க இந்த 399 பே பண்ணாமே ஃபுல் டெஸ்ட்டை அப்படியே அட்டன் பண்ணலாம் ஃப்ரீயாக. ஓகேங்களா? எந்த ஒரு பே பண்ணாமல் ஃப்ரீயாகவே வந்து அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு. அதுக்கு அடுத்து இல்லை நான் டாப் 5ல் வராமல் டாப் 10க்குள்ளே வந்துட்டேன் அப்படின்னா 399லேருந்து உங்களுக்கு 100 டிஸ்கவுண்ட், 299 பே பண்ணால் மட்டும் போதும். ஓகேங்களா? 10 டெஸ்ட்டையும் ஃபுல் டெஸ்ட் 1500 கேள்விகளையும் நீங்கள் தாராளமாக என்ன பண்ணிடலாம், அட்டன் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ ஏன்னா 10 தேர்வில் 1500 கேள்விகள்ன்றது பெரிய விஷயம் தான் கண்டிப்பாக. ஓகேங்களா? ஏன்னா இது மார்க் டெஸ்ட், உங்களோட மாடல் டெஸ்ட், நீங்கள் எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்கன்றதை காமிக்கக்கூடிய ஒரு தேர்வு இது. ஓகேங்களா? ஸோ அப்போ இன்னொன்று, அப்புறம் நான் கரெக்டாக இப்போ 200 கேள்விகளை அட்டன் பண்ணேன், 180 எடுத்திருக்கேன், ஒரு 4 பேர் 180 எடுத்திருக்கோம் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி சிலர் கேட்கலாம். ஆனால் இதில் என்ன அப்படின்னா 9 to 10 சொல்லியிருந்த மாதிரி டைமு 9 to 10 test சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ வந்து இதில் ஷார்ட் டைமில் யார் முடிப்பாங்களோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை. அதாவது ஷார்ட் டைமில் என்ன எப்படி அப்படின்னா, இப்போ 9 to 10 இருக்குது அப்படின்னா ஒருத்தர் வந்து 9 to 9:40க்குள்ளே எழுதி முடிச்சுட்டு 9:40க்கே எங்களுக்கு ஆன்சர் சப்மிட் பண்ணிட்டாரு அப்படின்னா 40 நிமிஷத்தில் 180 மார்க் அட்டன் பண்ணி எடுத்துட்டாரு அப்படின்னா அவங்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு 9 மணிக்கு எழுத ஆரம்பித்து 10 மணிக்கு எடுத்திருப்பாங்க ஒருத்தவங்க. ஓகேங்களா? 10 மணிக்கு தான் முடிச்சிருப்பாங்க, அவங்க 180 வாங்கியிருப்பாங்க. 9 மணிக்கு ஆரம்பித்து 9:40க்கே முடிச்சவங்களும் 180க்கு வாங்கியிருப்பாங்க. அப்படின்னா இந்த குறைஞ்ச நேரத்தில் கரெக்டாக துல்லியமாக அட்டன் பண்ணியிருக்காரு பாருங்க, இவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ அவங்க எவ்வளோ நேரத்தில் டெஸ்ட் எழுதுனாங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம வந்து ரேங்க் லிஸ்ட் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ அப்போ இதில் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு 5 பிளேஸ்க்கு ஃபுல் டிஸ்கவுண்ட்டு 1500 கேள்விகளை நீங்கள் ஃப்ரீயாக அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ஈஸியாக அட்டன் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த தேர்வில் நான் வந்து அட்டன் பண்ணணும், இந்த ஃப்ரீ மார்க் டெஸ்ட்டை ஃபஸ்ட் நான் அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கானதை வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். ஸோ இதோட பேட்ச் வந்து இருங்க ஒரு நிமிஷம், ஃபஸ்ட்டு எப்படி அட்டன் பண்ணணும்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் பார்ப்போம். ஓகே, இந்த நம்பர் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த கான்டாக்ட் நம்பர் இருக்குல்ல, இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரெஜிஸ்டர் அப்படின்னு மட்டும் அனுப்புங்க. ஓகேங்களா? ஸோ ரெஜிஸ்டர்னு அனுப்பிட்டிங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ ஃப்ரீ மார்க் டெஸ்ட்டுக்கு உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் தேர்வை வந்து எழுதலாம். உங்களுக்கு 9 மணிக்கு ஷார்ப்பாக நம்ம வந்து கொஷின்ஸ் வந்து இந்த நம்பரில் இருந்து தான் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். நீங்கள் அட்டன் பண்ணிவிட்டு 10 மணிக்குள்ளே நாங்கள் கொடுக்கக்கூடிய லிங்க்கில் உங்களுடைய மார்க்கை என்ட்ரு பண்ணிடணும். இதுதான் வந்து டெஸ்ட் ப்ரொசீஜர். ஓகேங்களா? ஸோ வந்து இல்லை இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து நான் டாப் 10க்குள்ளே வரல, ஆனால் இந்த டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இதே நம்பருக்கு 399 நீங்கள் ஜிபேவோ ஃபோன்பேவோ பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் 1500 கேள்விகள் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இந்த தேர்வு வந்து என்றைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா 21ஆம் தேதி சாயந்தரம் 7 மணிக்கு 7 மணிக்கு கேள்வித்தாள் வந்து வழங்கப்படும். ஓகேங்களா? ஸோ அந்த 10 நாளுமே அதே மாதிரி தான் கேள்வித்தாள் வழங்குவோம். ஸோ ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தோம்னா 20ஆம் தேதி தான். ஓகேங்களா? ஸோ அனைத்து தேர்வுகளையும் நீங்கள் OMR ஷீட்டை வச்சு எழுதுனீங்கன்னா ப்ராக்டிஸ் வந்து அவங்களுக்கு அங்கே எக்ஸாமுக்கு ஹெல்ப் ஆகும். ஓகேங்களா? ஸோ வந்து பிடிஎஃப்ல தான் நம்ம கொடுப்போம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து மதிப்பீடை நீங்கள் எவ்வளோ உள்ளீடு பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ரேங்க் லிஸ்ட்டையும் கொடுத்துருவோம். ஸோ லாஸ்ட்டு 5 இயர்ஸ்க்குரிய ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ இப்போ 2024. ஸோ உங்களுக்கானது வந்து பார்த்தோம் அப்படின்னா 2019லேருந்து நடந்த எல்லா தேர்வுகளுக்கான 2019லேருந்து 24 வரைக்கும் நடந்திருக்குள்ள அந்த தேர்வுகளுக்கான அனைத்து அந்த கொஷின் பேப்பர் வந்து 2 and 4 நடந்த எல்லாமே உங்களுக்கு நாங்கள் ஒரு ஃபுல் பேங்க் மாதிரி கொஷின் பேங்க் மாதிரி கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் வந்து செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 13க்குள்ளே அதை ரிவைஸ் பண்ணிக்கிறது யூஸாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் கவர்மெண்ட் மெட்டீரியல் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்களே, ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு இந்த பேட்சில் ஷேர் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ வந்து இதில் ஈஸியாக வந்து எவ்வளோ நாள் நீங்கள் படிச்சிருப்பீங்க, அந்த படித்ததை இந்த கொஞ்ச நாளுக்குள்ளே இந்த 10 நாளுக்குள்ளே ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ண போகிறீங்க. இதுதான் இந்த டெஸ்ட்டோட ஃபுல் பிளான். ஓகேங்களா? ஸோ இது சம்மந்தம் உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் அந்த நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணி கேள்வி கேட்கலாம். நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கான பதிலை கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான ரேங்க் லிஸ்ட்டில் யார் முதலிடம் பெறுவது அப்படின்றதையும் பார்ப்போம். டாப் 10ல் யார் வரீங்க, டாப் 5ல் யார் வரீங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த சம்மந்தமாக உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதை பார்த்துட்டு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.